You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிப்சம்னா என்ன, அது எதுக்காக பயன்படுத்துகிறோம், ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம், அது பயன்படுத்துறதுனால என்ன நன்மை, பயன்படுத்தலைன்னா என்ன மாதிரியான தீங்குகள் நம்மளுக்கு வரும், நிலக்கடலையில குறிப்பாக ஏன் நம்ம இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பக்கெட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் இல்லாமல் நம்ம வந்து இந்த பக்கெட்ஸ் வச்சு எல்லா விதமான விவசாயமும் நம்மளால பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் இந்த பக்கெட்ஸை பற்றி நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரிவ்யூ அண்ட் எப்படி யூஸ் பண்ணுறதுனான கைடன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கெட்ஸ் வேணும்னா மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜிப்சம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாங்க. Gypsum அப்படின்னா சாதாரணமாக நம்மளோட வழக்கில் என்ன இருக்கு அப்படின்னா, வழக்கமாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மண் எடுத்துட்டு வாப்பா, போய் மண் உப்பு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one sixty to two hundred இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்ப மலிவு விலையில் இருக்கக்கூடிய ஒரு உரம் தான் இது. ஸோ இதோட காம்போசிஷன், அதாவது உள்ள என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா சுண்ணாம்பு பிளஸ் கந்தகம், சரிங்களா, கால்சியம் பிளஸ் சல்பர், இதுதான் வந்து இந்த ஜிப்சம்ல வந்து இருக்கும். ஸோ இந்த கால்சியம் அண்ட் சல்பர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து மண்ணு வந்து பொது பொதுன்னு ஆகணும். இது வந்து ஸ்பெசிஃபிக்கா ஏன் நிலக்கடலையில யூஸ் பண்றாங்க அப்படின்னா, நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராவர்ப் இருக்கு, அதாவது ஒரு பழமொழி இருக்கு. என்ன அப்படின்னா, கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். அதாவது மேல வந்து பூ பூத்துரும், அந்த பூ பூத்ததுக்கு அப்புறம் அந்த தண்டு வழியா அந்த காய்கள் இறங்கி பூமிக்குள்ளதான் அந்த நிலக்கடலை வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா மண்ணு வந்து லேசா இருந்துச்சுன்னா தான் பூமிக்குள்ள இருக்கக்கூடிய காய்கள் வந்து நல்ல முறையில வரும். ஸோ இதுல வந்து இந்த கால்சியம் அண்ட் சல்பர் என்ன மாதிரி வேலை செய்யுது நிலக்கடலையில் அப்படின்னா, நிலக்கடலையை பொறுத்த அளவுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமா இருக்கணும். என்ன அப்படின்னா, கடலை, அதாவது அந்த பருப்பு வந்து நல்ல முறையில இருக்கணும், பொக்கு காய்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, அது போக எண்ணெய் சத்தும் அதிகமா இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுக்கும் முக்கியமான தேவை என்ன அப்படின்னா கால்சியம் அண்ட் சல்பர் தான். இந்த கால்சியம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த பொக்கு காய் வருது பாத்தீங்களா, அதை வந்து அதோட பெர்சன்டேஜ் வந்து குறைக்கும். ஸோ காய் பிடிக்கிறதுக்கு நல்ல உதவி செய்யும். இந்த சல்பர் என்ன பண்ணும் அப்படின்னா எண்ணெய் சத்து, அதாவது கந்தக சத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த காயில இருக்கக்கூடிய எண்ணெய் சத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த ரெண்டும் இருக்கிறப்ப தான் நிலக்கடலையில நல்ல முறையில காயும் கிடைக்கும், எண்ணெய் சத்தும் கிடைக்கும். ஸோ அதனாலதான் நிலக்கடலையை பொறுத்த அளவுக்கு இந்த Gypsum அப்படிங்கிறத யாருமே யூஸ் பண்ணாம இருக்கவே மாட்டாங்க.
அப்படி யூஸ் பண்ண மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய சாகுபடி நல்ல முறையில கிடைக்காது. ஸோ அதனாலதான் இந்த Gypsum அப்படிங்கிறது யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த Gypsum வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம், எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம், எந்த டைம்ல யூஸ் பண்ணணும், நிலக்கடலையில எந்த டைம்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. நீங்க எந்த பயிர் சாகுபடி பண்ணீங்கனாலும் சரி, நிலக்கடலைன்னு இல்லை, மண்ணுக்குள்ள விளையக்கூடிய என்ன பயிர் சாகுபடி பண்ணாலும் சரி, இந்த Gypsum அப்படிங்கிறது ரெண்டு டைம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் எப்போ கொடுக்குறீங்க அப்படின்னா adi urama கொடுத்துருங்க. செகண்ட் டைம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா களை வெட்டுவீங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா மண்ணை வந்து பொது பொதுன்னு பண்ணி விட்டுரும். ஸோ அதனால என்ன ஆகும், வேரோட்டம் நல்லா இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்து adi urama வந்து கொடுத்துருங்க. நீங்க adi urama என்ன உரம் கொடுத்தாலும் சரி, Gypsum அப்படிங்கிறத நாலு மூட்டை சேர்த்திக்குங்க. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கறது. ரெண்டாவது டைம் எப்போ அப்படின்னா நிலக்கடலை பொறுத்த அளவுக்கு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள். சரிங்களா? அந்த ரேஞ்சில் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா பூ பூக்கும் அந்த டைம்ல தான். ஸோ அந்த பூ பூக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் எடுக்கணும். ஸோ காய் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சத்து வேணும், கால்சியம். ஸோ அந்த சமயத்துல நம்ம வந்து இந்த ஜிப்சத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப மண்ணையும் பொது பொதுன்னு ஆக்கிரும், காய் பிடிக்கிறதுக்கும் நல்ல உதவியா இருக்கும். ஸோ அதனால அந்த பொக்கு காய் வரதோட பர்சன்டேஜ் வந்து குறைச்சு கொடுத்துரும். அதே சமயத்துல எண்ணெய் சத்து அதிகமாகவும் வந்துடும். ஸோ இதனாலதான் நிலக்கடலையை பொறுத்த அளவுக்கு ஆரம்பத்துல adi urama கொடுத்துடணும். நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து களை வெட்டுறப்ப இந்த Gypsum உரம் வந்து கொடுத்துடணும். ஸோ ஏக்கராவுக்கு நூத்தி அறுபது டு இரநூறு கிலோ வந்து நீங்க வந்து கொடுக்கலாங்க. சரிங்களா? அதுல எந்த ஒரு பாகுபாடும் நீங்க வந்து அதிகமா போச்சுன்னா இப்படி ஆயிருமோ, கம்மியா போச்சுன்னா இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? மினிமம் வந்து ஒன் சிக்ஸ்டில இருந்து டூ ஹண்ட்ரட் கேஜிஸ் வரைக்கும் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். அதாவது மூணு மூட்டையிலிருந்து நாலு மூட்டை வரைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு ஏக்கராவுக்கு வந்து நீங்க வந்து இந்த Gypsum வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து தான் இந்த Gypsum. சரிங்களா? அந்த ஜிப்சத்தை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி நம்ம கொடுக்கணும், எந்த பயிருக்கு எப்பப்ப கொடுக்கணும்னு சொல்லியும் பார்த்துட்டோம். அதே மாதிரி ஜிப்சத்துல என்னென்ன இருக்கணும்னு பார்த்துட்டோம், ஜிப்சமை ஏன் பயன்படுத்தணும்னு சொல்லி பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பை கால் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய பெஸ்ட்டாக வரக்கூடிய பக்கெட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட orders வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, இந்த பக்கெட்டை விட்டு மாறவே மாட்டீங்க. கடலை ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. நீங்க எந்தெந்த பயிருக்கு உரங்கள் கொடுத்துட்டு வரீங்களோ அத்தனை பயிருக்குமே இந்த பக்கெட்ஸ் வந்து கொடுக்கலாம். கொடுத்து பத்தே நாள்ல வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸையும் காமிக்கும். ஸோ அதனால பயப்படாம யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பை கால் பண்ணிட்டு உங்களோட orders வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நாங்க பார்சல் பண்ணி விட்டுறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.